Voice of Muslims நேயர்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் ஒரு சிறிய உபதேசத்தை கொண்டு முதலாவதாக எனக்கும் பிறகு உங்களுக்கும் பயனடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. மனித வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பிற்கு உள்ளாகக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது மரணம் தான். அந்த மரணம் நமக்கு நெருக்கமானவர்களுடைய மரணமாக இருந்தால் அது அவனுடைய வாழ்வில் அதிகமாக தாக்கத்தை செலுத்தும். அந்த தாக்கம் எப்படிப்பட்ட தாக்கமாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உபதேசத்திலேயே சிறந்த உபதேசம் மரணமாகும். அதாவது ஒரு ஈமான் படி ஒருத்தர் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நான் அல்லாஹ்வின் படி வாழ வேண்டும், நான் ஹலால் ஹராமை பேணி வாழணும், நான் என் வாழ்க்கையை சரியான முறையில் நான் அமைச்சு கொள்ளணும். அப்படி இருக்கிறப்போ அவர் எப்படி தன் அந்த மரணத்தை அணுகுவார் என்றால், அதை தன்னுடைய வாழ்க்கையில் மேம்படுத்த செய்வார், மேம்படுத்தி முன்னே முன்னேறி செல்வார். நான் முன்னேற்றம் என்று இங்கே பேசுவது பொருளாதார முன்னேற்றத்தை அல்ல, அல்லது தன்னுடைய பிசிக்கல் டெவலப்மெண்ட்டை பத்தி நான் இங்க பேசல. நான் இங்க பேசுற முன்னேற்றம் என்னவென்றால், தன்னுடைய மார்க்கத்தில் அவர் முன்னேறுவார். தன்னுடைய ஈமானில் முன்னே இருந்ததற்கும் இப்பொழுது அவர் இருப்பதற்கும் ஒரு வேறுபாடு தெரியும். அப்படி என்ன அந்த வேறுபாடு என்றால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் கபறுகளை சந்தியுங்கள். எதற்காக? அங்கேதான் உங்களுக்கு மறுமை நினைவூட்டப்படும், உலகத்தினுடைய யதார்த்தம் என்னவென்று உங்களுக்கு தெரியும். நம்மள எத்தனை பேரு வாரத்தில் ஒரு முறையாவது, மாதத்தில் ஒரு முறையாவது கபறுகளை தியாரத்து செஞ்சிருக்கோம். மண்ணறைகளை சென்று மறுமையை நினைவு கூறுபவர்கள் நம்முள் எத்தனை பேர் உள்ளார்கள். மண்ணறைக்கு சென்று நானும் நிச்சயமா இந்த இடத்துல தான் வரப்போறேன், அதனால ரொம்ப ஆட வேணாம், அதனால ரொம்ப பெருமை அடிக்க வேணாம், அதனால நான் என்ற அகம்பாவம் வேண்டாம் என்று நம்ம எத்தனை பேர் உணர்ந்து கொள்கிறோம். அல்லது அந்த இடத்திற்காகத்தான் நமக்கான இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கொடுத்துள்ளான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் செயல்களில் சிறந்தவர் யார் என்று சோதிப்பதற்காகவே மரணத்தையும் வாழ்வையும் படைத்துள்ளோம் என்று கூறுகின்றான். ஏனென்றால் எதற்காக அல்லாஹ் இங்க மரணத்தை முன்னுதாரணம் படுத்துகிறான் என்றால், மரணம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆரம்பம். இந்த உலக வாழ்க்கை ஆரம்பம் அல்ல, இது ஒரு தற்காலிகமான ஒரு வாழ்க்கை.
ஆகையால் நம்முடைய காலத்தில், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு நூறு முறையாவது மரணத்தை பற்றி நினைவு நினைவு கூற வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து முறையாவது மரணத்தை நினைவு கூறுவோம். நிச்சயமாக நாளை அல்லாஹ் நாடினால் மரணத்தை யாருக்கு வேண்டும்? ஃபஜருடைய பக்தை தொழக்கூடிய ஒரு சகோதரர் ஃபஜருக்கு இமாம் ஜமாத்தோட வந்து தொழறாரு. ஆனா அவரு இஷாவுனுடைய வக்தப்போ கபர்ல இருக்காங்க. ஃபஜருக்கு தொழுதுட்டு போனவர் நெஞ்சு வலின்னு உட்கார்ந்தவர் மௌத்தாயிட்டாரு. இஷாவுக்கு அவர் ஜனாசாவா அவர் கபரா கபிர்ஸ்தானுக்குள்ள இருக்காங்க, கபர்ல இருக்காங்க. இப்ப எப்பேற்பட்ட ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை உணர்வோம். உலக வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்ந்து அதன்படி நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள வல்ல இறைவன் நமக்கு அருள் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.